இப்போ இந்த ஐந்து முதலமைச்சர்களை நான் பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய தனித்தன்மை அப்படின்றது என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்குறீங்க? முதல்ல முத்தமிழறிஞர் கலைஞர்,
தமிழகத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பெருமைன்னு சொல்லலாம்.
புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா,
அந்த அம்மா வந்து ஒரு ஆணாதிக்க சமூகத்தில் ஒரு வல்லமை படைத்த ஒரு பெண். நம்முடைய தமிழகத்தில் அவங்களை போன்ற ஒரு பெண்மணியை நீ அடுத்து எப்போ பார்க்க போகிறோம்?
புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி,
இப்பயுமே தான் எடுத்துக்கொண்ட கொள்கையில் இப்போ பிடிவாதமாக இருக்கார்.
நீங்க பிறந்த மண்ணினுடைய மைந்தர் ஓ பன்னீர்செல்வம்,
ஒரு பண்பாடு மிக்கவர், ஒரு அன்பானவர், எளிய மனிதர்.
தற்போதைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின்.
அவர் வந்து இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் ஒரு ஆட்சியை நடத்துவது என்பது கடுமையான ஒரு விஷயம். அது அது வந்து அருமையாக பண்ணுறார்.
இவ்வளவு நாள் நாங்கள் சொன்னோம், எந்த கட்சியோ எந்த முதலமைச்சரோ செவி கொடுக்கல, அதனால் நாங்களே கட்சி ஆரம்பிச்சிட்டோம்.
இல்லை அப்படின்னு இல்லை, நாங்கள் கூறிய முழுவதுமாக கேட்கப்படவில்லை.
இந்த ஒரு காலகட்டத்தில் பெருந்தலைவர் போல ஒரு ஒரு ஆட்சியை கொண்டு வந்துட முடியும், ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட முடியும், அந்த மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்திட முடியுன்றத இன்னும் நம்புறீங்களான்னு கேட்க,
நாம் அதை கதவை தட்டினாத்தையும் திறக்கும், தட்டாமல் எந்த கதவும் திறக்கப் போவது இல்லை.
அந்த கதவு அப்படி ஒரு கதவு இருக்கான்னு கேட்க,
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயம் அந்த கதவே இல்லைன்னு
இருக்குன்றீங்களா இல்லை தேடுவோன்றீங்களா? நமது மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு என்னுடைய ஆதரவை நான் ஏன் தரணும்?
அடிப்படையாக ஒரு குடும்பத்துக்கு தேவையான கொள்கைகளை தாங்கி நாங்கள் வரோம். ஒரு குடும்பம் வள வளத்துடன் வளமாக வாழ்வதற்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் எங்களுடைய கொள்கையாக வைத்திருக்கோம்.
குடும்பம் நல்லா இருக்கும்னா எங்களை ஆதரிங்கன்றீங்க.
கட்டாயம்
இந்த எஸ்ஐஆர் குறித்து உங்களுடைய பார்வை என்ன? அது சரி அப்படின்றத அதிமுக சொல்றாங்க, இல்ல இது வந்து
இல்லை, வாக்காளர் சரிபார்ப்பு வேண்டும்.
இல்லை இதனால வந்து நிறைய உள்ளடி வேலைகள் நடைபெறும், அதனால வந்து வேற மாதிரியான காட்சிகளை மாத்த பாக்குறாங்க.
இல்லை இல்லை ஒவ்வொரு கட்சியினுடைய முகவர்களை அழைத்து சென்றதே அந்த சரிபார்க்கக்கூடிய பணி வந்து நடக்குது. அந்த சரிபார்க்கக்கூடிய பணியை செய்யக்கூடியவர்கள் நம்முடைய தமிழக அரசு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடியவர்கள் தான். சரிபார்ப்பு சரியாக நடந்துவிட்டால் அதற்கு அந்த இடத்துல பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லையா?
திமுக கூட்டணி கட்சிகள், அதிமுக பாஜக கூட்டணி, விஜய் அவர்கள் இதுவரைக்கும் தனித்திருக்கிறார், நாம் தமிழர் தனித்திருக்காங்க. இப்படி நான்கு நிலையில இருக்கக்கூடிய காட்சியா இருக்கு. இருபத்தி ஆறு யார் வசப்படுத்துவாங்கன்றது பாக்குறீங்க?
நாங்கள் சேரக்கூடிய கூட்டணி தான் வல்லமையுடன் இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
உங்களுடைய பயணத்துல இதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி நான் ஐந்து முதலமைச்சர்களையும் பார்த்திருக்கேன், பேசியிருக்கேங்கும்போது இந்த மாதிரியான யோசனைகள் இதெல்லாம் இருக்கு, நீங்க செய்யலாமேன்னுலாம் பேசினது உண்டா?
இல்லை, அதாவது நான் இதை இதெல்லாம் சொல்லியிருக்கேன்.
அதுக்கான வாய்ப்பு கிடைச்சதா?
இப்போ இரண்டு முறை வந்து வெள்ளத்தால் வந்து சென்னை வந்து முழுவதுமாக பாதிக்கப்பட்ட போது கடந்த முறை முதலமைச்சரை சந்தித்து சொன்னேன். இப்போ அமைச்சர் பெருமக்கள்லாம் சந்திச்சுன்னு சொன்னேன். செம்பரம்பாக்கம் ஏரியை வந்து நீங்கள் விரிவுபடுத்தணும், ஒரு இரண்டாயிரம் ஏக்கர் ஏக்கர் இன்னும் விரிவுபடுத்துங்க, ஒரு இருபது அடி இன்னும் ஆழப்படுத்துங்க, அதனுடைய கொள்ளளவை அதிகரித்தீங்கன்னா சென்னைக்கு குடிநீர் பஞ்சமே வராது.
ம் ம்.
நம்ம போய் ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் தண்ணி விடு தண்ணி விடு நம்ம கேட்க வேண்டியதில்லை. சென்னை வந்து முழு நீர் கொள்ளளவை குடிநீரை பெறும் அப்படிங்கிறத சொன்னோம். இப்போ இரண்டாயிரம் ஏக்கர் பெறணும் அப்படின்னா விவசாயிகளுக்கு பணம் கொடுக்கணுமேன்னு கேட்டாங்க.
ம்.
அப்போ ஏக்கருக்கு ஒரு கோடி ரூபா கொடுங்க, ரெண்டாயிரம் ஏக்கருக்கு ரெண்டாயிரம் கோடி கொடுங்க, ரெண்டாயிரம் கோடிக்கு எங்கே போகிறதுன்னு கேட்டாங்க.
ம். எஸ், எப்படி வரும் பணம்? அது கேள்வி வந்துரும் இல்லையா ஆட்டோமேட்டிக்கா?
<laughs> ரெண்டாயிரம் கோடிக்கு எங்கே போகிறதுன்னு கேட்டாங்க.
ஆ.
அப்போ வெள்ளம் வந்தோடனே வெள்ள நிவாரணத்துக்கு ஐயாயிரம் கோடி செலவழிக்கிறீங்களே, ஒரு வெள்ளத்துக்கு ஐயாயிரம் கோடி செலவழிக்கிறீங்களே, அந்த வெள்ளம் வராமல் தடுப்பதற்கு ஒரு ரெண்டாயிரம் கோடியை வந்து செம்பரம்பாக்கம் ஏரியை வந்து நீங்கள் சரி பண்ணுறதுக்கு பண்ணலாமே.
ம். அதுவும் நம்ம சாதாரணமா பண்ணிரலையே சார். மத்திய அரசு கிட்ட கேட்கிறோம்.
ம்
அவங்க கொஞ்சமா தராங்க. அதுக்கப்புறம் நம்ம நிறைய போட்டு பண்றோம்.
ஆமாம், கரெக்டு கரெக்டுங்க.
ஓகே.
அந்த வெள்ளம் வராமல் நீங்கள் தடுக்கலாமே. ஆண்டு ஆண்டுக்கு இப்போ வெள்ளம் இன்னைக்கு வருமா நாளைக்கு வருமாங்கிற அச்சமே தேவையில்லையா?
ம்.
குடிநீர் குடிநீர் பஞ்சமே இல்லையா?
ஸோ ஆபத்து காலத்துல ஒரு நிதி வந்துருது.
ஆ முன்னாடியே பண்ணுங்க, முன்னாடியே பண்ணுங்க, முன்னாடியே பண்ணுங்க.
அத முன்னாடியே போடுங்கன்றது. ஆ.
இது இது மாதிரி ஒரு முற்போக்கான திட்டங்கள் இதெல்லாம் சாத்தியக்கூறு, ஈஸியான சாத்தியக்கூறு.
ம்.
இதை பற்றி சிந்தனை முழுவதுமாக இதை பற்றி சிந்திக்கிறோம், இதை சொல்கிறோம்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆளும் அரசாங்கத்திடம் சொல்லக்கூடிய இடத்தில் நமது மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கும்.
இப்ப இவ்வளவு நாள் நாங்க சொன்னோம். எந்த கட்சியோ, எந்த முதலமைச்சரோ செவி குடுக்கல. அதனால நாங்களே கட்சி ஆரம்பிச்சுட்டோம்.
இல்லை இல்லை அப்படின்னு இல்லை, நாங்கள் கூறிய முழுவதுமாக கேட்கப்படவில்லை, தட்டினும் திறக்கப்படவில்லை. இன்னைக்கு திறக்கக்கூடிய அளவில் எங்களுடைய இயக்கத்தை ஆரம்பித்திருக்கின்றோம், நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தை.
ம். சரி, இப்போ இந்த ஐந்து அ முதலமைச்சர்கள நான் பார்த்திருக்கேன், பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, அ அவங்களுடைய தனித்தன்மை அப்படின்றது என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்குறீங்க? முதல்ல அ முத்தமிழறிஞர் கலைஞர்.
அவருடைய ஒரு தமிழ் ஆற்றல், அந்த தமிழ் உணர்வோடு வல்லமையுடன் அந்த தமிழ் பேசக்கூடிய அந்த ஆற்றல் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கும்.
தமிழ் ஆளுமை.
தமிழ் தமிழ் ஆளுமை.
ஆ.
அப்புறம் ரெண்டாவது அவருடைய நுண்ணறிவு, துல்லியமாக பேசுவார், நினைவாற்றலுடன் பேசுவார் நினைவாற்றலுடன் பேசுவார்.
ம்.
அவர் மிகப்பெரிய ஒரு சக்தி தான் தமிழுக்கு, நம்ம தமிழகத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பெருமைன்னு சொல்லலாம்.
அடுத்து புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்கள்.
ஆமாம், இவ புரட்சித் தலைவி அம்மாவை பொறுத்தவரை அவங்கள தான் நான் அதிக முறை பார்த்துருக்கேன். ஏழு முறை வந்து அவங்கள பார்த்துருக்கேன்.
ஓ.
அவங்களோட அவங்களுடைய குட்வில்ல நான் இருந்தேன்.
ம்.
என்னுடைய பல்வேறு செயல்பாட்டால் அவங்க வந்து என்னை பெரிதும் என்னை வந்து நேசித்தார்கள். அவங்க என்னை விரும்ப விரும்புனாங்க. அந்த அம்மா வந்து அடிக்கடி போயஸ் கார்டன் போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்து இருந்துச்சு. அந்த அம்மா வந்து ஒரு வல்லமை படைத்த ஒரு ஆணாதிக்க சமூகத்தில் ஒரு வல்லமை படைத்த ஒரு பெண்.
அந்த ஒரு அவங்க ஒரு கம்பீரம்.
இன்னைக்கு கம்பீரம் கம்பீரம் ஒரு இரும்பு பெண்மணி.
ஆ.
இவ இவ நமக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து பேசுகிறாங்கன்னா நமக்காக ஒரு பத்து நிமிஷம் க கம்ப்ளீட்டாக ஒதுக்குவாங்க.
ம்.
நம்ம நம்ம சந்திக்க வருவதற்கு முன்பாக நம்மை பற்றி அறிந்திருப்பார். என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எந்த எந்த கோரிக்கையின் அடிப்படையில் நான் பேச வந்திருக்கேங்கிற கருத்தெல்லாம் அவங்க எடுத்து வச்சுருப்பாங்க.
ம்.
அந்த பத்து நிமிஷம் நமக்காக அவங்க பத்து நிமிஷமோ இப்போ அஞ்சு ஐந்து நிமிடமோ பதினைந்து நிமிடமோ நமக்காக ஒது ஒதுக்கு ஒதுக்கி அவங்க வந்து பேசுவாங்க.
ம்.
இப்போ இந்த நம்முடைய தமிழகத்தில் அவங்களை போன்ற ஒரு பெண்மணியை நீ அடுத்து எப்போ பார்க்க போகிறோம்?
ம்.
அதெல்லாம் ஒரு பெரிய விஷயந்தான் அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும்.
அடுத்தது புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி.
<laughs> இல்லை, அவர் வந்து ஒரு விஷயத்தை எடுத்துட்டு அதில் ஒரு ஸ்டாண்டர்டாக நிற்கக்கூடியவர். ஒரு விஷயத்தை ஒரு எடுத்துட்டார் அப்படின்னா அது ஒரு ஸ்டாண்டர்டாக வந்து நிற்கக்கூடிய ஒரு நான்கு ஆண்டு காலம் பல்வேறு சோதனைகளும் சரியான ஒரு ஆட்சியை கொடுத்து சென்றார். இப்பயுமே தான் எடுத்துக்கொண்ட கொள்கையில் இப்போ பிடிவாதமாக இருக்கார்.
சமரசம் இல்லாத
சமரசம்லாம் பிடிவாதமாக இருக்கார்.
அடுத்தது உங்களுடைய மாவட்டம், நீங்க பிறந்த மண்ணினுடைய மைந்தர் ஓ பன்னீர்செல்வம்.
<laughs> ஆமாம். இல்லை, அவர் இப்போ அவர் எங்களுடைய மாவட்டத்தை சார்ந்தவர். இப்போ எங்களுடைய மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா ஐந்து முதலமைச்சரை கொடுத்த மாவட்டம் தமிழகத்திலே, இந்தியாவிலே ஒரு மாவட்டம் ஐந்து முதலமைச்சர்களை கொடுத்திருக்கு என்றால் அது எங்களுடைய தேனி மாவட்டம் தான்.
ம்.
நீங்கள் ஐயா பிடிஆர் ஐயா, அதுக்கு பிறகு வந்து புரட்சி தலைவர், அதுக்கு பிறகு அம்மா, அதுக்கு பிறகு ஜானகி அம்மா, அதுக்கு பிறகு நெடுஞ்செழியன் ஐயா, நெடுஞ்செழியன் ஐயா ஓபிஎஸ், ஆறு முதல்வர்கள், ஆறு முதல்வர்களை கொடுத்த ஒரு மாவட்டம் அது இந்தியாவிலே தேனி மாவட்டம் தான்.
ம்.
அதில் வந்து இவர் எங்கே நான் நம்மளுடைய காலத்தில் அவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள்லாம் மூன்று முறை முதலமைச்சராக வந்து இருந்திருக்கார். அவர் கூட நெருங்கி பழகியிருக்கோம், நெருங்கி இருந்திருக்கோம். ஒரு ஒரு பண்பாடு மிக்கவர், ஒரு அன்பானவர், எல்லாரையும் ஒரு நேசிக்கக்கூடியவர், சாதாரணமாக எல்லாரும் போய் சந்தித்து விட்டு வரக்கூடியவர். அன்றாட பணிகளை அன்றாட முடித்து விடுவார். அன்றாட என்னென்ன வேலை இருக்கோ அதை பூரா வந்து முடித்துடுவார்.
ஒரு எளிய மனிதர்.
எளிய மனிதர்.
தற்போதைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின்.
அவர் வந்து இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் சூழ்நிலையில் ஒரு ஆட்சியை நடத்துவது என்பது கடுமையான ஒரு விஷயம். அது அது வந்து அருமையாக பண்ணுறார். கரூர் சம்பவத்தை கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வந்து அதை வந்து நான் கொண்டு போயிட்டார். இப்போ வேறு ஒரு சூழ்நிலை இருந்தால் வேறு மாதிரிலாம் முடிவு எடுத்திருப்பார்கள். ஆனால் ஒரு இக்கட்டான சூழ்நிலை, நாற்பத்தோரு பேர்கள் இறந்த போது தமிழக மக்கள், ஒட்டுமொத்த தமிழக மக்களுமே ஒரு வேதனைப்பட்ட காலகட்டம். எல்லாரும் வேதனைப்பட்டாங்க. அது அந்த வேதனை அவருக்கும் இருந்திருக்கும். இருந்திருந்தாலுமே அதை ஒரு நல்ல ஒரு வல்லமையுடன் நடத்தி கொண்டு போயிருக்கார். உலக முதலீட்டை ஈர்ப்பதில் ரொம்ப கொண்டு வந்துக்கிட்டே இருக்கார். இன்னும் நல்லா செய்யணுங்கிறது தான் எங்களுடைய விருப்பம்.
இப்போ இந்த ஐந்து முதலமைச்சர்களை பேசிட்டதுனால, அரசியல் கட்சியாக இருக்கிறதுனால இன்னொரு நபரை பற்றியும் கேட்டுறேன். நம் நாட்டினுடைய பிரதம மந்திரி திரு நரேந்திர மோடி அவர்கள் குறித்து அவருடைய தனித்திறமை என்னன்னு?
இல்லை, இன்னைக்கு இந்தியாவை வந்து மிகப்பெரிய அளவில் இந்தியாவை கொண்டு போய்கிட்டு இருக்காரு. உலக நாடுகளில் ஒரு சம சமரசம் இல்லாத ஒரு வல்லமை படைத்த ஒரு வல்லரசு நாடாக கொண்டு போயிருக்கார். இன்றைக்கி எவ்வளோ டப்புங்கிறது தெரியும். மிகப்பெரிய ஜனத்தொகை கொண்ட நாடு நம்முடைய நாடு. அதுவும் தமிழை நேசிக்கக்கூடியவராக இருக்கார். எங்கே போனாலும் திருக்குறளை கூறக்கூடியவர்களாகவும் தமிழ் தமிழர்களை போற்றக்கூடியவராகவும் இருக்கார். அது மிகப்பெரிய ஒரு போற்றுதலுக்குரிய விஷயம். இன்னமும் வல்லமையுடன் பல்வேறு விஷயங்களை செய்வார் என்று நம்புகின்றோம்.
ஒரு தமிழ் சார்ந்த ஒரு அக்கறை அப்படின்றது ஒரு ஆழமான அக்கறை தான் அப்படின்றது தான் உங்களுடைய பார்வை.
ஆழமான அக்கறை. ஆமாம் ஆமாம்.
ஆ இப்ப கூட்டணி அப்படிங்கும்போது சார், நீங்க மீண்டும் அதே தான் சொல்றேன். சமூகம் சார்ந்து ஒரு இடத்துல இருந்து வரும்போது, இன்னைக்கு யாரோட எங்களுக்கு ஒத்து போகுதோ, எங்க கொள்கையெல்லாம் சரியா இருக்கோ அவங்களோட போறேன்றது இன்னைக்கு எல்லா மக்களுக்காக நாங்க பேசுறோம், எல்லாருக்காக அரசியல் முன்னெடுக்கிறோம்னு. காலப்போக்குல உங்களுக்கான ஒரு சூழ்நிலை வரும்போது, காலம் வரும்போது, அ எங்க மக்களுக்கு இவ்வளவு ஒதுக்கீடு வேணும் அப்படின்னு கே கேட்பீங்களா இல்லையா?
நான் அதாவது அனைத்து தரப்பு மக்களுக்கும் அவர்களுடைய மக்கள் தொகையின் அடிப்படையிலே இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய போராட்டம். இல்லை, எந்த மக்கள் எவ்வளவு மக்கள் தொகை இருக்கிறாங்களோ அந்த மக்கள் தொகையை அறி அறிந்து, இப்போ ஒரு சமூகம் மூன்று பெர்சன்ட் இருக்காங்கன்னா மூன்று பெர்சன்ட் வேலை வாய்ப்பை கொடுங்க.
எங்களுக்கு தான் அதிகமா வேணும்.
எங்களுக்கு அதிகமாக வேணும். ஆறரை பர்சன்ட் ஒரு ம மக்கள் தொகை இருக்காங்கன்னா ஆறு ஆறரை பர்சன்ட் அவங்களுக்கு கொடுங்க.
ம்.
மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சரியாக விகிதாச்சார அடிப்படையில் மக்கள் தொகை அடிப்படையில் இரு இடஒதுக்கீடு இருக்கணும்.
ம்.
அதுக்கு தான் நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்துகிறோம், கொண்டு வரட்டும்.
ஒரு சில இளைஞர்கள் கிட்ட பேசும்போது, இந்த இடஒதுக்கீடே வேண்டாம், எதுக்கு இப்படி ஒரு பிரிவினை நமக்குள்ள அப்படின்ற கேள்விகளை எல்லாம் வைக்கிறாங்க. அது ஏன் அவசியம்ன்றது அது பெரிய தலைப்பு. அதை பத்தி நிறைய புரிதலோட பேசுறாங்க. ஆனா அப்படியான ஒரு இளைய தலைமுறை இருக்காங்கன்னு பாக்குறோம் இல்லையா? அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை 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 இப்போ நானுமே அதை விரும்புகிறேன்.
எதுக்காக இந்த இடஒதுக்கீடு?
கல்வி படிப்பு அடிப்படையில் படிப்பு அடிப்படையில் அறிவு அடிப்படையில் இடஒதுக்கீடு வரட்டும், படித்து நல்லா வர பசங்க வரட்டும், இடஒதுக்கீடே தேவையில்லைங்கிறது இருக்கும். ஆனால் அதுக்கான சாத்தியக்கூறு நம்ம இந்தியாவில் தமிழகத்தில் மிக மிக குறைவு.
ம்.
படிப்பின் அடிப்படையில் கல்வி அடிப்படை நிச்சயமாக ஒரு காலத்தில் வரும். படிப்பின் அடிப்படையில் இடஒதுக்கீடு ஒரு காலத்தில், அது நம்ம காலத்தில் வருதா, அதுக்கு இப்போ அடுத்த ஜெனரேஷனில் வருதாங்கிறது அதுதான் வரும், அதுதான் வரும்,
இல்ல அதெல்லாம் வருமா சார்? ஏன்னா அது ஒரு ஏன்னா சாதி எதுவுமே இல்லாத ஒரு சமரசமான ஒரு
அதுதான். இல்லை இல்லை கரெக்ட். அதாவதுங்க ஒரு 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 மாணவி ஒரு மாணவி என்கிட்ட வந்து சொல்லுது, நான் நூற்றி தொண்ணூற்றி எட்டு கட்டாப்பு வாங்கியிருக்கேன், ஆனால் என் கூட சகமாக படித்த ஒரு மாணவி வந்து நூற்றி எண்பது கட்டாப்பு வாங்கிட்டு அவங்க மெடிக்கல் போயிட்டாங்க, நான் நூற்றி தொண்ணூற்றெட்டு வாங்கி நான் போகலைங்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அந்த மாணவிக்கு வந்து ஒரு இதெல்லாம் இருக்குது.
இருக்குல்ல சார். இந்த ஏற்றத்தாழ்வு அப்படின்றது இருக்கு இல்லையா? நம்ம அப்படியே அதை புறந்தள்ளிட முடியாது இல்லையா? அப்ப ஏன் இதெல்லாம் தேவையான்ற ஒரு கேள்வி வந்துருது இல்லையா?
கட்டாயம்
இது வந்து காலப்போக்குல தான் மாறும்.
காலப்போக்கில் மாறும், நிச்சயமாக மாறும் மாறும். ஏன்னா மாற்றத்தை நோக்கி தான் ஒவ்வொரு நிகழ்வும் நடந்துக்கிட்டு இருக்கு.
எஸ்.
நிச்சயமாக மாறும், மாறணும்னு நினைக்கிறோம்.
இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலை, உங்களுடைய கட்சி, அதனுடைய தேவை என்ன, அதெல்லாம் சொல்லும்போது நிறைய வெளிநாடுகளுக்கு நீங்க பயணப்படுறீங்க. இப்போ இந்தந்த நாடுகள்ல இந்தந்த விஷயங்களை எல்லாம் பயன்படுத்துறாங்க, இல்ல செயல் திட்டமா வச்சிருக்காங்க, இதெல்லாம் பண்றாங்க. ஏன் நம்ம பண்றது இல்லைன்னு ஒரு வேதனை வந்திருக்கு. அப்படி என்னெல்லாம் நீங்க பார்த்தது உண்டு?
இல்லைங்க, கல்வியும் மருத்துவமும் உத்தரவாதத்துடன் பல்வேறு நாடுகள் இன்னைக்கு கொடுக்குறாங்க.
ம்.
இன்றைக்கி பல்வேறு நாடுகள் அந்த மக்களுக்கு கல்வியையும் மருத்துவத்தையும் உத்தரவாதமாக கொடுத்துறாங்க.
ம்.
இப்போ இன்னைக்கு நீங்கள் உட்காந்துருக்கீங்க, ஏதாவது அங்கே இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது, சிங்கப்பூரில் இருக்குது, இங்கிலாந்தில் இருக்குது, இப்போ யூரோப்பு ஐரோப்பிய கண்ட்ரி எல்லா எல்லா நாடுகள்லையுமே இருக்குது.
நீங்க பயணப்பட்ட நாடுகள்ல உத்தரவாதமா ம். ம்.
இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா, இப்போ திடீர்னு நமக்கு ஒன்று ஒன்று ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கான இவ்வளோ செலவாகுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்குது.
ம்.
ஆனால் வெளிநாட்டில் வந்து அது அது தேவையே இல்லை. வெளிநாட்டில் என்ன ஆனாலும் அவன் முழுசாக பார்த்துக்கிறான், என்ன ஆனாலும் முழுசாக.
ம். ம்.
இது கல்வியும் மருத்துவமும் உத்தரவாதமும் தரக்கூடிய அரசாங்கம் இந்தியாவில் வரணும். அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அரசாங்கங்கள் இருக்கணும்.
ம்.
எதிர்வரக்கூடிய காலங்களில் அதெல்லாம் நம்ம நிறைய வலியுறுத்தணும். அதுதான் முக்கியம், இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு கல் படிப்பு, சொத்தை விட படிப்பு, சொத்து நிற்க போகிறதில்ல.
ம்.
ஒருத்தன் படித்த கல்வி மட்டுமே நிற்கும். அதுக்கு தரமான ஒரு கல்வியை கொடுத்துட்டோம், அவனுடைய உடலுக்கான மருத்துவத்தை கொடுத்துட்டோம்னாவே வேறு ஒன்றும் இல்லை.
இந்த விஷயங்கள் எல்லாம் இங்க கொண்டு வரணும். இ- தமிழ்நாட்டுல நீங்க பார்க்கிறது உண்மையாவே வேதனையா இருக்கு. இன்னுமே இந்த இடத்துல இருந்து நம்ம நகராம இருக்கோம், மாறாம இருக்கோம்னா அதெல்லாம் என்னெல்லாம் வேதனைப்படுது.
அதுதான் வேலை வாய்ப்பு இல்லைங்க, வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு. இளம் விதவைகள் இப்போ வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகிறாங்க.
ம்.
இளம் விதவைகள் வந்து முப்பது வயசு, முப்பத்தி ரெண்டு வயசு, முப்பத்தஞ்சு வயசில் கணவனை இழந்த விதவைகள் அதிகமாகிக்கிட்டே இருக்காங்க.
ம். ம்.
இதை வந்து நம்ம உற்று நோக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் வேதனையாக இருக்குது. வேலை வாய்ப்பில் இன்றைக்கி நாற்பது நாற்பத்தஞ்சு வயசை கடந்து ஒரு அரசாங்க வேலைக்கு போகக்கூடிய இதெல்லாம் வந்து இருக்குது. அதில் ஒரு அரசாங்கம் அதுக்கு ஒரு உத்தரவாதத்தை ஏற்படுத்தணும். நிச்சயமாக நமது மக்கள் முன்னேற்ற கழகம் அதை வலியுறுத்தும்.
எப்படி பண்ணுவீங்க சார்? ஏன்னா வேலைவாய்ப்பு எல்லா கட்சிகளும் பேசுறாங்க. சமரசம் இல்லாம எல்லாம் சேர்ந்து நிக்கிறாங்கன்னா இங்க தான் வேலைவாய்ப்பை நாங்க உருவாக்கிறோம். எப்படி உருவாக்கும்?
இல்லைங்க, வேலைவாய்ப்பை அதிகரிக்கக்கூடிய தொழிற்சாலை தொழிற்சாலைகள் வரணும். இன்றைக்கி மிகப்பெரிய ஐடி நிறுவனங்கள்லாம் இன்றைக்கி அமெரிக்கா அமெரிக்காவில் இன்றைக்கி ட்ரம்ப் தடை போட்டோடனேவும் இங்கே நம்ம தமிழர்கள், இந்தியர்கள் ஏகப்பட்டோர் அமெரிக்காவில் இருக்காங்க. ஏன் அங்கே இருக்கணும்? அதே வல்லமையுடன் அந்த ஐடி நிறுவனங்கள் இங்கே உருவாக்குனா அமெரிக்கா தேடி போக வேண்டியது இல்லைல்ல. அதே சம்பளத்தை இங்கே கிடைக்கிற மாதிரி நம்ம ஏற்படுத்தலாம்ல. அதன் மூலம் பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கானவர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தலாம்ல. அதற்கான முன்னேற்பாடுகளை அரசாங்கம் செய்யணும். அதுக்கு அரசாங்கம் செய்யறதுக்கு முன்னேற்பாடு செய்த செய்தனவா? இந்த மாதிரி இப்போ பல்வேறு விஷயங்கள். தொழிற்சாலை, மிகப்பெரிய தொழிற்சாலை இன்றைக்கி சீனாவை எடுத்துக்கொண்டீங்கன்னா எல்லா உற்பத்தியும் அமைந்தே இருக்கான். உலக நாடுகள் எங்கே போனாலும் made in China, made in China, made in China.
ம்.
எங்கே எங்கே போனாலும் ஒரு தன்னிறைவு நாடாக போயிட்டான். தண்ணியில் நீர் மேலாமையில் ஒரு தன்னிறைவு நாடாக போயிட்டான்.
இல்ல, ஒரு காலகட்டத்துல நம்ம பார்த்த காலத்திலேயே குப்பையா இருந்தது.
ஆ
மேட் இன் சைனான்னா சும்மா பொம்மடா அப்படின்னு சொன்னோம். ஆனா இன்னைக்கு அவன் வேற இடத்துக்கு வந்துட்டான்.
எல்லாம் வேற இல்லை, எல்லா உற்பத்திலையும் எல்லா உற்பத்தி உற்பத்திலையும் இன்றைக்கி அந்த சைனீஸ் மொழி படிக்கணுங்கிறான். வியாபாரத்தில் தொழிலில் பெரிய ஆளாக வரணும், சைனீஸ் மொழி அந்த அளவுக்கு போயிட்டான், அந்த அளவுக்கு போயிட்டான். அந்த அதே சைனா மாதிரி சைனாவை விட ஏன் இந்தியாவை நாம் உரு உருவாக்க முடியாது?
கொண்டு வரலாம் சார். இங்கே அவ்வளவு இருக்குது, அவ்வளவு மனித வளம் இருக்குது.
இல்ல, இது எல்லாமே ப்ராசஸ் பண்றாங்கல்ல சார். இப்போ உதாரணமா ஃபாக்ஸ்கானுடைய பதினைந்தாயிரம் கோடி முதலீடை இங்க கொண்டு வரக்கு வேலை நடக்குதுன்றாங்க. இல்ல கொண்டு வரல, அவங்க இது ஏமாற்று வேலைன்னு எதிர்கட்சிகள்லாம் சொல்றாங்க.
இல்லை இல்லை எதிர்கட்சிகள்
இங்க வர வேண்டிய முதலீடு ஆந்திராக்கு போயிடுச்சு. சுந்தர் பிச்சை தமிழர், அவரு அவரை வச்சு கூட நம்ம பேசி இங்க கொண்டு வர முடியாதா? இதுல ஒரு அரசியல் இருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க.
சார் சொல்வதையோடு ஒரு எதிர்கட்சியினுடைய வேலை முடிந்து விடாது. இன்றைக்கி ஒரு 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 இல்லை ஒரு முதலீடு வருதுன்னா அந்த முதலீடு வருவதற்கு அரசியல் ரீதியாக எதிர்கட்சிகளும் ஒரு ஆக்கமான ஆக்கமான குரல்களை முன்வைக்கணும், இணைந்து நின்று முன்வைக்கணும்.
அவங்களே கொண்டு வந்துடணுமா சார்? இணைந்து நின்று குரல் கொடுக்கணுமா?
இதை வந்து ஆளும் தரப்பை குறை சொல்லிட்டு போகிறதெல்லாம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை.
ம்.
வாங்க வரவேற்கிறோம். இப்போ அந்நிய முதலீடை ஈர்ப்பது ஒரு முதல்வருடைய கடமை மட்டுமல்ல, உங்கள் ஒவ்வொருத்தருடைய கடமை. அந்நிய முதலீடை ஈர்க்கக்கூடிய கட்டமைப்பை ஏற்படுத்துவது இந்த இந்திய பிரஜையாக தமிழ தமிழனாக இருக்கக்கூடிய நம்ம ஒவ்வொருவருடைய கடமை. நம்ம கொண்டு வரலாமே.
காமராஜர் காலத்துல, ஏன்னா நீங்க காங்கிரஸ் பேர் இயக்கத்திலிருந்து வந்தவர் அப்படின்றனால, ஆஹ் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் காலகட்டத்தில் இருந்த ஒரு அரசியல் அந்த ஒரு சூழல் தான் இருக்கு அப்படின்னு நம்புறீங்களா? அப்படிதான் இருக்கா நிலவரம்?
இல்லை இல்லை இன்றைக்கி வேறுபட்ட இன்னைக்கு இன்னைக்கு வேறுபட்ட அரசியல். அந்த காமராஜர் காலத்தில் அவர் அவருடைய காலம் வந்து சரியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி அந்த காலங்கள்லாம் தாண்டிட்டோம், இன்றைக்கெல்லாம் ரொம்ப தாண்டிட்டோம். நிச்சயமாக கல்வி மற்ற அடிப்படையான அத்தனை விஷயங்களிலும் காமராஜரை போன்ற ஒரு தூய்மையான ஒரு தூய்மையான ஆட்சிகள் வரும் வரும்
அதுதான் கேட்க வந்தேன். ஏன்னா காமராஜர் அவர்கள் இருந்த காலம், காமராஜர்னே சொல்ல வேண்டாம், பெருந்தலைவர் அவர்கள் இருந்த காலத்துல இருந்த அரசியல் இப்ப இல்லை, வேற மாதிரி ஒரு மா மாறி இருக்கு. இந்த ஒரு காலகட்டத்துல பெருந்தலைவர் போல ஒரு ஒரு ஆட்சியை கொண்டு வந்துட முடியும், ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட முடியும், அந்த மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்திட முடியும்ன்றத இன்னும் நம்புறீங்களான்னு கேட்க.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். நாம் அதாவது நாம் அதை கதவை தட்டினாத்தையும் திறக்கும், தட்டாமல் எந்த கதவும் திறக்கப் போவது இல்லை. அதனால் நிச்சயமாக ஒரு ஒரு தூய்மையான தூய்மையான ஒரு கதவை வந்து தட்டுவோம், நிச்சயமாக அது திறக்கும்.
இருக்கான்னு கேட்கிறேன். தூய்மையான கதவு
இருக்கே இருக்கு, நிச்சயமாக இருக்கு. கொண்டு வர முடியுங்கிற நம்பிக்கையில் தானே இருக்கும்.
இல்ல, நீங்க நீங்க புதிய கட்சியா இருக்கிறதுனால எங்ககிட்ட நாங்க கொண்டு வரோன்றீங்க.
நம்பிக்கை இல்லை நம்பிக்கை இல்லைன்னா
ஒரு கதவை தட்டுவோம் இல்லையா, அந்த கதவு அப்படி ஒரு கதவு இருக்கான்னு கேட்கிறேன்.
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயம் அந்த கதவே இல்லைன்னா
இருக்குன்றீங்களா இல்ல தேடுவோன்றீங்களா?
நம்பிக்கை
ஆஹ் சார், இன்னைக்கு தமிழ்நாட்டுல பேசப்படக்கூடிய முக்கியமான ஒரு பிரச்சனையா கையில் எடுத்திருக்காங்க. அனைத்து கட்சி கூட்டம்லாம் கூட்டியிருக்காங்க, அதை பத்தி எல்லாம் பேசுறாங்க. இந்த வாக்காளர் திருத்தம் அப்படின்றது, இந்த எஸ்ஐஆர் குறித்து உங்களுடைய பார்வை என்ன? அது சரி அப்படின்றத அதிமுக சொல்றாங்க. ஆஹ் இல்ல இது வந்து
இல்லை. வாக்காளர் சரிபார்ப்பு வேண்டும்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி வட மாநிலங்களில் வாக்காளர்களில் பல்வேறு குளறுபடி இருக்குது அப்படிங்கிறது அங்கே பல்வேறு அரசியல் கட்சிகள் போராட்டம் நடத்தி வராங்க.
அதில் வந்து ஒரு சில தீர்வுகள் ஏற்பட்டிருக்கு. அந்த தீர்வின் அடிப்படையில் தான் இங்கே தமிழகத்தில் வாக்கு வாக்காளர் சரிபார்ப்புங்கிறது வருது.
ம்.
அந்த வாக்காளர் சரிபார்ப்புங்கிறது வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம் தான். வாக்காளர் சரிபார்க்கட்டுமே, அதில் என்ன இருக்குது?
இல்ல, இதனால வந்து நிறைய உள்ளடி வேலைகள் நடைபெறும். அதனால வந்து வேற மாதிரியான காட்சிகளை மாத்த பாக்குறாங்க.
இல்லைங்க, ஒவ்வொரு கட்சியினுடைய முகவர்களை அழைத்து சென்று தான் அந்த சரிபார்க்கக்கூடிய பணி வந்து நடக்குது. அந்த சரிபார்க்கக்கூடிய பணியை செய்யக்கூடியவர்கள் நம்முடைய தமிழக அரசு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடியவர் தான்.
ம்.
அதில் வந்து குளறுபடி நடக்கிறதுக்கெல்லாம் என்னை பொறுத்தவரைக்கும் வாய்ப்பு இல்லை.
ஸோ எஸ்ஐஆர் வேணுங்கிறது தான் நமது மக்கள் முன்னேற்ற கழகம்.
வேணும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சரியாக ஒரு வெற்றி பெற முடியாத ஒரு அரசியல் கட்சி சொல்லலாம், வாக்காளர் சரி பார்க்கல, அதில் குளறுபடி நடந்துருச்சு, அதில் நீங்கள் ஏகப்பட்ட வாக்காளர் சேர்த்துட்டீங்க, போலி வாக்காளர் சேர்த்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரிபார்ப்பு சரியாக நடந்து விட்டால் அதற்கு அந்த இடத்துல பேசுகிறதுக்கு வாய்ப்பு இல்லையா?
ம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எண்ணற்ற கட்சிகள் இருக்கு. ஆண்ட கட்சிகள் இருக்கு, ஆளணும்னு சொல்லக்கூடிய கட்சிகள் இருக்கு, மாற்றத்தை தரப்போறோம்னு சொல்லக்கூடிய கட்சிகள் இருக்கு. இத்தனை கட்சிகளுக்கு மத்தியில நமது மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு என்னுடைய ஆதரவை நான் ஏன் தரணும்? அதற்கான காரணம் என்னன்னு பார்க்குறேன்.
அதாவது உங்கள் முன்னேற்றம் சார்ந்து, உங்கள் ஒவ்வொருவரின் முன்னேற்றம் சார்ந்து, உங்கள் வீட்டில் யாராலும் உங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் முன்னேற்றம், இளைஞர்கள் முன்னேற்றம், வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பில் உங்கள் உடல் சார்ந்து. இப்போ நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய கொள்கையில் இயற்கை உணவுகளை அதிகமாக சாப்பிடணும், உன் உடல் வந்து முக்கியம், சுவர் இருந்தால் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க. உங்களுடைய ஆயுள் காலம் கூடணும், நீங்கள் குடும்பத்தில் பங்கெடுக்கக்கூடிய காலங்கள் கூடணும். அடிப்படையாக ஒரு குடும்பத்துக்கு தேவையான கொள்கைகளை தாங்கி நாங்கள் வரோம். ஒரு குடும்பம் வள வளத்துடன் வளமாக வாழ்வதற்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் எங்களுடைய கொள்கையாக வைத்திருக்கோம். அந்த கொள்கையை அந்த கொள்கைகளை பின்பற்றுவதற்கு, அந்த கொள்கைகளை வலியுறுத்துவதற்கு நீங்கள் ஒவ்வொருவரும் வரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.
குடும்பம் நல்லா இருக்கும்னா எங்களை ஆதரி ஆதரிங்கன்றீங்க.
கட்டாயம் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்ப உயர்வை தரணும். இப்போ நீங்கள் எழுபது வயசுக்கு வா வாழ்வீங்கன்னா நீங்கள் எழுபத்தைந்து ஆ ஐந்து ஆண்டுகள் கூடுதலாக வாழ்வதற்கான வாய்ப்பை வந்து நாங்கள் சொல்லுவோம் சொல்கிறோம்.
ஓ, ஐந்து வருடம் ஆயில கூட்டியே நாங்கள் கொடுத்துருவோம் அந்த அளவுக்கு.
காலைல ஆறு மணிக்கு எந்திரிக்கணுங்கிற கொள்கையை வச்சுருக்கோம். மது குடிக்கக்கூடாதுங்கிற கொள்கையை வச்சுருக்கோம். இயற்கை உணவுகளை அதிகமாக நீங்கள் சாப்பிடணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். நிறையா விஷயங்கள் நிறைய விஷயங்கள் அதாவது தொண்டர்களை பற்றி நினைக்கக்கூடிய ஒரு இயக்கம் நமது மக்கள் முன்னேற்ற கழகம். தொண்டர்களுடைய முன்னேற்றம், அவர்களுடைய குடும்ப முன்னேற்றத்தை பற்றி அதற்கான கொள்கையை வடிவமைச்சிருக்கோம். அதை கூட இதெல்லாம் ஒரு கொள்கையா அப்படின்னா இதுதாங்க கொள்கை. இதெல்லாம் ஒரு கொள்கைனா ஒரு கட்சி கட்சியுடைய தொண்டனுடைய முன்னேற்றமும் அவனுடைய குடும்ப முன்னேற்றம் இல்லாமல் கட்சிக்கு முன்னேற்றம் என்ன? இதுதான் கொள்கை.
ஆரோக்கியம் சார்ந்த அரசியலை முன்னெடுக்கிறோம், ஆயிலையும் அதிகரிக்கிறோன்றீங்க.
ஆரோக்கியம் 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 தான் இருக்கு. அன்றைக்கி அது இருக்கு. மன அழுத்தம் இல்லாத வாழ்க்கையை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். எங்கள் ஒரு ஒரு சில கட்சிக்கு போனால் மன அழுத்தம், எங்கள் கட்சிக்கு வந்தால் மன அழுத்தமே இருக்காது. முதல்ல குடும்பத்தை பற்றி விசாரிச்சுட்டு, குடும்ப நலனை பற்றி விசாரிச்சு, பொருளாதாரத்தை பற்றி விசாரிச்சுட்டு அதுக்கு பிறகு தான் மன அழுத்தத்தை போக்குறோம்.
இந்த இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கிக்கிட்டே இருக்கு. நிறைய கட்சிகள் இந்த இங்க மாறக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கோம். உங்களுடைய ஒப்பிட்டு உங்களுடைய பார்வையில திமுக கூட்டணி கட்சிகள், அதிமுக பாஜக கூட்டணி, விஜய் அவர்கள் இதுவரைக்கும் தனித்திருக்கிறார், நாம் தமிழர் தனித்திருக்காங்க. இப்படி நான்கு நிலையில இருக்கக்கூடிய காட்சியா இருக்கு. யார் அதிகபட்சமாக வல்லமை பெற்றவர்களா இருக்காங்க? இருபத்தி ஆறு யார் வசப்படுத்துவாங்கன்றது பாக்குறீங்க? ஏன்னா அங்கதான் நீங்க நகர போறீங்கன்னு நான் நினைச்சுக்கிறேன்.
கட்டாயம் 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 கட்டாயம்.
அதனால யார் வலுவா இருக்காங்க
நாங்கள் சேரக்கூடிய கூட்டணி தான் வல்லமையுடன் இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
இந்த நாலு பேர்ல? இப்ப யார் வல்லமையோட இருக்காங்க?
நான் நாங்கள் நாங்கள் யார் கூட சேரு சேருகிறோமோ முதல் நாங்கள் வலுப்பெறணும் என்ற முடிவு எடுத்திருக்கிறோம்.
ம்.
மிக ஒரு வல்லமையுடன் நாங்கள் வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக மாறணும் அப்படிங்கிறத முடிவெடுத்து வரோம். தெளிவான கொள்கையில் போகிறோம். ஒரு காம்ப்ரமைசன் காம்ப்ரமைசன் பண்ணக்கூடிய கொள்கையில் இல்லை, தெளிவான கொள்கையில் போகிறோம். நிச்சயமாக ஒரு வலுவுடன் அமையக்கூடிய கூட்டணி அது எங்களுடைய கூட்டணியாக நிச்சயமாக அமையும் என்ற நம்பிக்கை நம்பிக்கை இருக்கு.
அந்த பேஸ் அப்படின்றது எல்லாம் உருவாயிருக்கா? உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்களா எல்லா மாவட்டங்களையும் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும்?
இல்லை இல்லை ஏற்கனவே ஏற்கனவே வந்து இப்போ எங்களுடைய கட்சி வந்து ஒரு தேசிய கட்சி. ஏற்கனவே நான்கு மாநிலங்களில் நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய அமைப்பை கடந்த முப்பது ஆண்டு காலமாக நாங்கள் வைத்திருக்கிறோம். இப்போது அரசியல் கட்டமைப்புக்கு தகுந்த மாதிரி அனைத்து தரப்பு மா மாவட்டங்களிலும் கிராம நகர கிளை வாரியாக அமைப்புகளை வலுப்படுத்தி இருக்கின்றோம்.
இல்லை, ரொம்ப ஷார்ட் டைமா இருக்கே சார்.
ஏற்கனவே நாங்கள் ஏற்கனவே வலுவாகத்தான் இருக்கோம்.
ஓகே, அந்த கட்டமைப்பு ஏற்கனவே இருக்கு.
எந்த கட்டமை மாவட்டம் நகரம் ஒன்றியம் ஆறு அரசியல் அர அரசியலாக்குறோம்.
ஆனால் அது சமூகம் சார்ந்து இருக்கு, அதை அரசியல் படுத்தணும்.
அதில் பல்வேறு தரப்பட்ட சமூக மக்களும் இணைந்த இணைந்தவாறு இருக்காங்க. இன்றைக்கி எப்படின்னா பல்லாயிரக்கணக்கான இணைகிறாங்க. அதை வலுவுடன் நிச்சயமாக காட்டுவோம். இப்போ நான் உறுப்பினர் சேர்க்கை இருபத்தி ஐந்து லட்சம் பேர் உறுப்பினராக சேர்க்கணுங்கிறத ஒரு திட்டம் வச்சுருக்கோம். அதுலேயும் இப்போ நிறைய அந்த ஆப் மூலமாக சேர்த்துட்டோம் செஞ்சிட்டோம், ஒரு கோடி சேர்த்துட்டோம், ஒன்றரை கோடி சேர்த்துட்டோங்கிறதெல்லாம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. உறுப்பினர் சேர்க்கை படிவத்தை கொடுத்து அதை பூர்த்தி செய்து நாங்கள் அதை வந்து கொண்டு வரோம். உறுப்பினர் சேர்க்கையை கொண்டு வரோம். அதில் நீங்கள் எந்த உறுப்பினர் ஃபார்ம் எடுத்து நீங்கள் யார் வேணுமோ செக் பண்ணலாம். இருபத்தஞ்சி லட்சம் லட்சம் பேரை உண்மையாகவே சேர்த்துருக்காங்களாங்கிறத நீங்கள் செக் பண்ணலாம். யார் யார் வேணுமோ சந்தேகம் சந்தேகம் இருந்தால் செக் பண்ணலாம். அடிப்படையாக ஒரு இருபத்தஞ்சி லட்சம் பேராவது உறுப்பினராக இருக்கணுங்கிறதுக்கு வலுவாக கொண்டு சொல்கிறோம். நாங்கள் ஜனவரிக்குள்ளே அதை நிச்சயமாக கொண்டு வந்துடுவோம்.
உங்க கொள்கையை வச்சு நிறைவா ஒரு கேள்வி. ஆஹ் கேன்சர் இல்லாத சமுதாயம் உருவாகும் ஆகுமா?
உருவாக்கணும் உருவாக்கணும். அது எந்த முயற்சியுமே செய்யாமல் நம்ம அது உருவாகுமா அப்படிங்கிற அதுக்கு முயற்சி செய்யணும். நிச்சயமாக எதிர்வரக்கூடிய ஒரு ஐம்பது ஆண்டு காலம் கழித்தாவது கேன்சரில்
இல்லை, அது கொள்கையாவே வச்சிருக்கிறனால நான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
நிச்சயம் கொண்டு வருவோம். நிச்சயம் கொண்டு அதில் வந்து வலுவாகவே இருக்கும். இப்போ இப்போ நம்ம வந்து நீண்ட நெடுங்காலமாக பேசுகிறோம், மண் மாசுபட்டுருச்சு, மண். இப்போ கடல் மாசுபட்டுருச்சு, இப்போ கடல் மாசுபட்டுருச்சு. இப்போ கடல் கடல் மே உணவை சாப்பிட்றோம். அந்த கடல் உணவு மாசுபட்டு கொண்டு வருது. இன்னைக்கு பிளாஸ்டிக் கழிவுகள் அத்தனையும் கடலில் கொட்டப்படுது. அந்த கடல் உணவுகள் வந்து இன்றைக்கி உணவு உணவு பங்களிப்பில் ஒரு பத்து சதவீதம் வந்து கடல் உணவு நமக்கு வந்து பங்களிக்குது. அது மாசுகள் வந்து முற்றிலுமாக அகற்றப்படணும். பிளாஸ்டிக் கழிவுகள் வந்து அகற்றப்படணும். அதுக்கு அரசாங்கம் மட்டும் வலிமையுடன் பிளாஸ்டிக் கழிவை எதிர்த்தால் பத்தாது, ஒவ்வொரு மக்களும் அதை உணரணும். பிளாஸ்டிக் பயன்பாட்டை முழுவதுமாக நாம் குறைத்து விட வேணும்.
அப்போ அந்த கேன்சர் இல்லாத சமுதாயம் உருவாகும், அதை நோக்கி ஒரு பயணம் இருக்கு.
கேன்சர் இல்லாத சமூகம் நிச்சயமாக உருவாகும்.
அ நன்றி சார். நிறைய நிறைவான கருத்துக்களை எல்லாம் பதிவு செஞ்சிருந்தீங்க.
நன்றி, நன்றி,
புதிய கட்சியாக இருந்தாலும் கூட ஒரு ஆழமான மக்கள் சார்ந்த பார்வையோட இயங்குறீங்க. இதெல்லாம் மாறணும்னு அது எல்லாருடைய விருப்பமும் அதுவாக தான் இருக்கும் அப்படின்னு நம்புறோம். அ நீங்க நினைக்கிறதெல்லாம் வசப்படட்டும். எங்களுடைய வாழ்த்துக்களை தெரியப்படுத்துகிறோம்.
நன்றி, நன்றி சரவணன்.
நன்றி.
நன்றி, நன்றி.